அனைவரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் கிரைஸ்ட் எம்பசி சார்பில் சபையின் சார்பில் வாழ்த்தி வரவேற்கிறோம். ஸோ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் பார்ட் ஒன், இன்றைக்கி பார்ட் டூ. பாவத்தை குறித்த பயம். எப்படி பாவம் என்றால் என்ன, ஏன் இந்த பாவம் பாவம் பாவம்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், இப்படிப்பட்ட காரியங்களிலிருந்து விடுதலை அடைய. ஸோ நம்ம இன்னைக்கு நம்ம பாவத்தை குறித்த காரியங்கள், எந்த காரியங்களாக இருந்தாலும் விசுவாசத்தை, அதாவது விசுவாசத்தால் வராததுக்கும் பாவம்தான், விசுவாசத்தில் வராத காரியங்களும் பாவம்தான். பாருங்க, அது ரோமர் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். நீங்கள் பொறுமையாக இருக்கும்போது நீங்கள் டைரியில் நோட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் பொறுமையாக தியானிங்க. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நீதிமொழிகள் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஹல்லேலூயா, பிறரை அவமதிப்பது பாவம். நம்ம விளையாட்டு போக்குற சின்ன சின்ன காரியங்களுக்கு நம்ம நினைக்கிறோம், ஆனால் அதுலேயே தெளிவாக போட்டிருக்கு பாருங்க, பிறரை அவமி அவமதிப்பது பாவம். அடுத்தது பார்த்தீங்கன்னா யாக்கோபு ரெண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். அதில் பாருங்க, பட்சபாதம் செய்தால் பாவம். ஒரு அரசாங்கத்திலையா இருக்கட்டும், ஒரு ஒரு காரியங்களாக இருக்கட்டும், நம்ம ஆள் பார்த்து செய்கிற காரியங்கள், ஸ்டைலாக இருப்பாங்க, சிலவங்க பணக்காரங்களாக இருப்பாங்க, சிலவங்க அதாவது எல்லா காரியத்துலேயும் பச்சைப்பாதம் பார்க்குறது, அந்த பச்சைப்பாதம் பார்க்குறதும் பாவம். அது யாக்கோபு ரெண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். அடுத்தது ஒன்று சாமுவேல் மூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் வசனத்தில் பிள்ளைகளை அடக்காமல் இருப்பது பாவம். பிள்ளைகளை அடக்காமல் இருப்பது பாவம். அதான் வேதத்தில் பிள்ளையாண்டனை என்ன சொல்கிறாங்க, அதாவது பிரம்பை கையாளாததான் கையாளாதவன் பிள்ளையை பகைக்கிறான், அந்த மாதிரி வேதத்தில் சொல்லப்படு பாருங்க. அடுத்தது பாருங்க, எண்ணாகமம் ஒன்பதாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம், திருவிருந்து ஆசரிக்காமல் இருப்பது பாவம். திருவிருந்து ஆசரிக்காமல் இருப்பது பாவம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்று சாமுவேல் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம், கர்த்தருடைய கட்டளைகளை மீறு மீறுவதால் பாவம். கத் கர்த்தருடைய கட்டளைகளை மீறுகிறது பாவம். பாருங்க, நியாயப்பிரமாணம் அதிகாரமாக இருக்கட்டும், புதிய ஏற்பாடு அதிகாரமாக இருக்கட்டும், எந்த காரியங்களாக இருந்தாலும் தேவன் பாருங்க, தேவனுடைய குமாரன் நமக்கு மனுஷகுமாரனா நம்ம உலகத்தில் வந்தார். இது அதுக்கு பிறகு தான் இந்த புதிய ஏற்பாடு நிரூபிக்கப்பட்டது. ஆனால் நீ நியாயப்பிரமாண அதிகாரத்தில் இருக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் குமாரமன் வருவார், யார் எப்படி என்ன எல்லா அதிகாரம் எல்லா காரியங்களும் புதிய ஏற்பாட்டில் இருக்குது. அதனால் தயவு செய்து நம்ம அவருடைய கட்டளைகளை கை கொண்டு நடக்கிறது மிகவும் நல்லது, மிகவும் நல்லது. அடுத்தது எசேக்கியேல் மூன்றாவது அதிகாரம் இருபதாவது வசனம். பாவம் செய்கிறவனை எச்சரிக்கலாம் எச்சரிக்காமல் இருப்பது பாவம். பாவம் செய்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க, அது ஓகே. பட் எச்சரிக்காமல் இருப்பது பாவம். அது தேவனுடைய ஊழியக்காரனாக இருக்கட்டும், தேவனுடைய சீஷனாக இருக்கட்டும், தேவனுடைய பணியை செய்கிற அப்போஸ்தலனாக இருக்கட்டும், இப்படிப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் ஒரு குற்றம், ஒரு பாவம் என்றது நம்ம பார்த்துட்டோம்னா அதை உணர்த்துவது தவறல்ல. ஆனால் பிறனுடைய தன்னுடைய கண்களில் இருக்கிற உத்திரத்தை எடுக்காம பிறனுடைய கண்களில் இருக்கிற துரும்பை எடுக்கிறதுக்கு பார்க்கக்கூடாது. என்னதான் இருந்தாலும் நம்ம இந்த காரியங்களில் மிகவும் கண்ட்ரோலோடு இருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்று சாமுவேல் பதினைந்தாவது அதிகாரம் இருபத் இருபத்தி மூன்றாவது வசனம். இரண்டகமம் பண்ணுறதல் பாவம். இரண்டகம் பண்ணுறது பாவம். இரண்டகம்னா என்ன? சிலர் வந்து ரெண்டம் ரெண்டும் ஒரு ஆற்றுலேயும் ஒரு கால், நாற்றுலேயும் ஒரு கால், அப்படித்தான் இரண்டகம் பண்ணுவாங்க. ரெண்டு விதத்தில் ரெண்டும் சே சேர்ந்து செய்வா செய்வாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒன்று சாமுவேல் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். முரட்டாட்டம், அவபக்தி, விக்கிரக ஆராதனை எல்லாமே பாவம்தான். அது சில ஊழியக்காரர்கள் நம்ம செய்தியை சொல்லும்போது அவங்க நம்ம கேட்டிருக்கிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா யோ யோசுவா ஏழாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம். சபிக்கப்பட்ட பொருட்களை எடுத்தல் பாவம். பாருங்க, சில காரியங்கள் வேதம் வந்து இருபுறம் கருக்குள்ள பட்டயம். இந்த கருக்குள்ள பட்டயத்தை முழுமையாக நம்ம சத்தியம், வார்த்தை, விதை, வேதத்தில் உள்ள கட்டளைகள் இவளை இவைகளை எல்லாம் நம்ம உட்கொண்டு அதை சுதந்திரித்து கொள்ளணும். அதை வைத்து நம்ம பேச பேச பேசதான் நம்ம இந்த காரியங்களில் எல்லாம் தெளிவுபட முடியும். அப்படி இருக்கும்போது நம்ம தெளிவுபட்டோம்னா இந்த காரியங்களிலெல்லாம் பரலோக ராஜ்யம், ஏ தேவனுடைய அதாவது மிக சமீபத்தில் இருக்கிற தேவனுடைய வருகை மிக குறுகிய காலத்தில். அப்படி ஏசப்பா வரும்போது நம்ம இந்த காரியங்களில் எல்லாம் தெளிவுபட இருந்தானோ கண்டிப்பாக நம்ம எல்லாரும் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுவோம். நல்லதே நட செய்வோம், நல்லதே நடக்கும். ஆனால் சில காரியங்கள் வேதத்தின் மூலமாக நம்ம செய்ய முயற்சி செய்தால் ஏசப்பா அதனுடைய தேவ ஞானத்தையும் தேவ அறிவையும் தேவ பக்தியும் சத்தியத்தையும் நமக்குள்ளாக தெளிவாக தருவார். நல்லது, நல்லது, நல்லது. இந்த புது நாள், புதிய நாள் அதிகாலை வேளையில் ஏசப்பா நம்மளை ஆசீர்வதித்து இந்த புதிய நாளை தந்திருக்கிறாரு. இந்த புதிய நாள் முழுவதும் அவருடைய சித்தத்தின்படி எல்லாமே நடக்கும். நல்லது. நன்றி, நன்றி.